நவராத்திரியினுடைய முதல் நாள் மக்களுக்கு பெரும் விருந்தாக இருக்கும் அப்படின்னா 8 ஆண்டுகள் GSTயால் வணிகர்களை, சிறு குறு விவசாயிகள் வணிகர்களை தூங்க விடாமல் செய்து நம்முடைய இரவுகளை எல்லாம் சிவராத்திரி ஆக்கியது யார் என்ற கேள்விதான் மிக முக்கியமானது. வலிக்கிறவங்களுக்கு, இழப்பு ஏற்படுகிறவங்களுக்கு வேகமாக புரியும். வலியும் இழப்பும் ஏற்படாம சம்பாதிக்கிறவங்க அது தாமதமாக தான் புரியும். இப்படி 4 அடுக்கு வரிமுறை என்பது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும்னு 8 ஆண்டுகளாக எல்லோரும் சொல்லி வருகிறோம். அப்பொழுதெல்லாம் கேட்கல. இப்பதான் புதுசாக கண்டுபிடிச்சது போல அல்லது இப்பதான் நாங்கள் உணர்வதை போல அவர்கள் சொல்லுவது என்பது அப்பட்டமான ஒரு இதுதான் இது. இதில் மிக முக்கியமாக மாநிலங்களினுடைய வருவாய் இழப்பை ஈடுகட்ட ஒன்றிய அரசு என்ன செய்ய போகிறது என்பது முக்கியமானது. ஏனெல்லாம் மாநிலத்தினுடைய வருவாய் பெருமளவுக்கு GSTயை நம்பி இருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசினுடைய வருவாய் 30% தான் சேவை சரக்கு வரியை நம்பி இருக்கிறது. அவங்களுக்கு இறக்குமதி வரி இருக்கிறது, இன்கம் டாக்ஸ் வருமான வரி இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசினுடைய வருவாயில் சரக்கு மற்றும் சேவையினுடைய அளவு 30%, மாநிலங்களின் வருவாயில் அது 60-70%. எனவே இன்றைக்கு மாநிலங்களினுடைய வருவாயை ஈடுகட்ட ஒன்றிய அரசு என்ன செய்ய போகிறது? குறிப்பாக கார்ப்பரேட் வரி அல்லது செல்வ வரி விதிக்க வேண்டும். அதை விதிக்காம மோடியினுடைய நண்பர்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நாம் சொல்ல வேண்டியது.